இன்னும் முன்னாடி.
ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஆச்சுங்களா. குன்னூர்ல ஒரு ஆபீஸ் வச்சிருக்காரு, கோயம்புத்தூர்ல ஒரு ஆபீஸ் வச்சிருக்காரு, மெட்ராஸ்ல ஒரு ஆபீஸ் வச்சிருக்காரு. ஒரு ஒரு இடத்துல போற இடத்துலயும் அங்க இருக்க குழந்தைகளுக்கு, அங்க இருக்க பெற்றோர்களுக்கு என்ன குறைகள் அதையெல்லாம் பார்த்து யார் யார்கிட்ட போய் பேசி அதெல்லாம் நிவர்த்தி பண்றாரு. அதான் அவங்க அம்மா அந்த மிஸ்ஸஸ் கூட இப்போ பேசினேன். அதாவது வாரத்தில், ஐ மீன் மாசத்துல வந்து 25 நாள் வந்து சமுதாய பணி பண்றாரு. அதனால உங்க அனைவரும் சார்பாக உங்க மிஸ்டர் ஆறுமுகத்தை வந்து இந்த பொன்னாடை போத்தி அவரை கௌரவிக்கிறேன்.
எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மேலும் இந்த ஸ்கூலில் படித்தவங்கெல்லாம் நிறைய பெரிய உத்தியோகத்தில் இருக்காங்க. அதே நேரம் இதுவும் நல்லா படித்து நல்ல உத்தியோகத்தில் இருக்கணும்னு எல்லாத்துக்கும் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
கேட்கறதில்ல.
எல்லாம் வெளியே போயிட்டீங்க.
இங்கே எல்லாரும் கூடி இந்த குழந்தைங்களோட இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு விஷயம் வந்து இந்த குழந்தைங்களோட பார்க்கறது, பேசுறது, அவங்களோட பழகிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் எங்கள் மகன் வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் நல்ல ட்ரெஸ் கொடுக்கவும், எல்லாத்தையும் குழந்தைங்களோட படிப்பு காரியங்களுக்காக எந்தெந்த காரியம் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் எல்லாத்தையும் கூப்பிட்டு எங்கள் குடும்பங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தி இன்னும் இந்த குடும்பம் எங்களுக்கு இன்னும் சேவை செய்யணும், இன்னும் அதிகமாக எல்லாத்துக்கும் உதவி செய்யணுன்ற மனப்பான்மை எங்களுக்குள்ள அதை வளர செய்தது வந்து எங்களுடைய மகன் தான். அதனால இந்த மாதிரி இன்னும் வளரணும், இன்னும் ஆசீர்வாதமாக இந்த
நன்றிம்மா. Thank you.
இந்த பேர் என்னம்மா?
தர்ஷினி.
தர்ஷினி என்னோட பிறந்த நாளுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் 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 நல்லா படித்து ஒரு மிகப்பெரிய உத்தியோகத்தில் வரணும்னு நாம் மனசார வாழ்த்துக்கிறோம்.
கொஞ்சம் தள்ளிக்கங்க, வீடியோ எடுத்துக்கிறேன்.
மேலும் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் என்னை கூப்பிட்டுட்டு நம்ம ஆனந்த் சார் அறிமுகப்படுத்தி வைப்பார் எப்பவுமே. அவருக்கு உயர்ந்த உள்ளம் இருக்குது. அதனால் அவரும் நிறைய ஏழை குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அதனால் நானும் தொடர்ந்து பார்த்தோம். என்ன அவருக்குன்னா அந்த வெளியே தெரியாது அவர் பண்ணுறது. காரணம் என்னன்னாக்கா, ஒரு எம்பிபிஎஸ் சேர்த்து வச்சுருக்காரு. ஒரு ஏழை குழந்தைங்களுக்கு இங்கே படிச்சுட்ருக்காரு. எத்தனாவது என்ன தெரியல. அப்புறம் இந்த இதை இந்த அறக்கட்டளை கூட அவர் நாங்கள் தான் போய் ஒரு டைம் ஆரம்பிச்சு வச்சுட்டு இருந்தோம். அதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 நிகழ்ச்சி நடத்தியிருப்பார். மீதி ஆளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டையர்ட் ஆனோமா, வீட்டில் உட்காந்தோமா, வேலையை பார்த்தோமான்ட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு 1000க்கு ஒருத்தர் தான் இப்படி இருக்காங்க. அதனால் அவர் கூட சேர்ந்து நீங்களும் எல்லாம் ஹெல்ப் பண்ண வேணும்னு கேட்டுக்கிறோம்.